வரிசையில வரிசையில காத்திருக்க வேணாம், அதிகாலையில் அதிகாலையில் தவ கிடக்க வேணாம். வரிசையில வரிசையில காத்திருக்க வேணாம், அதிகாலையில் அதிகாலையில் தவ கிடக்க வேணாம். வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது, உங்களோட சிக்கலுக்கு தீர்வு கொண்டு தருது. உங்க குரலை கேட்க, உங்க பிரச்சனைய பார்க்க, மக்கள் கைய கோக்க, எல்லா குறைகளையும் தீர்க்க உங்களுடன் ஸ்டாலின் வெயிட்டான திட்டம், உங்களோட சேர்ந்து இந்த நாடே கைய தட்டும்.
மிக எழுச்சியோடு நடைபெறுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற இந்த சிறப்பு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள்.
உங்களுடன் ஸ்டாலின்கிற திட்டத்தின் மூலியமா மக்கள் வந்து வெளியே எங் ஒவ்வொன்றுக்கும் எங்கே எங்கே எதுக்கு என்ன பண்ணணும்னு அலைய வேண்டிய அவசியம் இல்லாமல் எங்களை தேடி இந்த திட்டம் வந்தனால மக்கள் எங் படிச்சவங்க, படிக்காதவங்க, வயசானவங்க எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களோட ஸ்டாலின் முகாமுக்கு வந்திருக்கோம். வீட்டு மனை பட்டா கேட்க வந்திருக்கேன்.
இந்த மாதிரி இலவச மனை வேணும்னு சொல்லி எனக்கு முகாம் வந்து போட்டிருந்தாங்க. ஐயா ஸ்டாலின் ஐயா சொல்லி போட்டிருந்தாங்க.
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் தனியாக ரேஷன் கார்டு எதுவும் நான் வாங்கவே இல்லை. இப்போ இது மாதிரி முகாம் போட்டிருக்காங்க அப்படின்னு வீடு தேடி வந்து நம்மளை சொல்லி அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. சரி, இதுவும் ஈஸியாக தான் இருக்குது, இந்த முகாமில் கலந்துட்டா டக்குன்னு மா மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து முகாமில் மனு கொடுக்கறதுக்காக வந்தேன். பொதுமக்கள் நிறைய பேர் வந்து ப பயனடைகிறாங்க. இந்த விஷயத்தை வரவேற்கிறேன்.
இப்போ எங்கள் வீட்டில் யாருக்குமே சொந்த வீடு இல்லை. அதனால் இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி மனு கொடுக்கலான்னு வந்திருந்தேன். மனு கொடுக்குறதுக்கு வந்திருந்தப்போ ரொம்ப சுலபமாகவும் ஈஸியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி திட்டத்தை வந்து
நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் என ஒட்டு மொத்தமாக இன்று தொடங்குகின்ற முகாம் அக்டோபர் மாதம் வரை ஏறத்தாழ நூற்றி எழுபத்தி ஒன்பது இடங்களில் இந்த முகாம்கள் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன.
அதே மாதிரி நல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. டக்கு டக்குன்னு வந்தோடனே எல்லாம் பதிவு பண்ணிட்டாங்க.
திட்டத்தை வந்து எடுத்து கொண்டு வந்த நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நம்ம மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த டைமில்.
மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசாக, அவருடைய கோரிக்கைகளை கேட்டு பெற்று நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாக, எந்த கோரிக்கைகள் சொன்னாலும் முடிந்தவரை அதை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய அரசாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் அரசை நடத்தி வருகின்றார்கள்.
ஏற்பாடு பண்ண வந்து முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் ப பகுதி அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
இந்த வாய்ப்பை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நமது அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
உங்களுடன் ஸ்டாலின் வெயிட்டான திட்டம், உங்களோட சேர்ந்து இந்த நாடே கைய தட்டும்.